போடா அண்டவனே நம்ம பக்கம் இருக்கா.
போடா
நம்ம பக்கம் இருக்கான்.
அட பாவிகளா, பஞ்சு டைலாகே உன்னை திட்டுற மாதிரி சொல்லியிருக்கு.
தமிழ்நாட்டிலே வந்து ஒரு அன்பு ஒரு பாசம் இருக்கு எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே மற்ற ஸ்டேட்ஸ்லேருந்து வரும்போது.
வாழ்க்கையில யாரு ஃபர்ஸ்ட் வரான்றது முக்கியம் இல்ல, யாரு லாஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் வராவோ அதான் முக்கியம்.
மேடம் சொல்லுங்க மேடம், நல்லா சொல்லுங்க மேடம், சொல்லிட்டு போங்க மேடம்.
வாழ்க்கையிலே யாரு ஃபர்ஸ்ட் வராந்த முக்கியம் கிடையாது, லாஸ்ட்ல
முக்கியம் இல்லை. லாஸ்ட்ல யாரு ஓடி வராங்கன்னு தான் முக்கியம்.
லாஸ்ட்ல யாரு ஃபர்ஸ்ட் வர?
யார் ஃபர்ஸ்ட் வந்தாதான் முக்கியம்.
ஆமா,
சின்ன வயசுல இருந்து லவ் ஸ்டோரி பார்க்கும்போது காதல் சத்குருடா மறக்கவே முடியாது.
மெட்ராஸ் அப்படின்னாலே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வரக்கூடிய விஷயம் என்ன?
இல்ல அவரு
மெட்ராஸ்காரன் அப்படின்றதுனால மெட்ராஸ் அப்படின்னாலே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் ஆகிற விஷயம் என்ன?
மெட்ராஸ்ல இருக்கிற ஒரு 5 விஷயங்கள் உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயங்கள் அப்படின்னா என்னெல்லாம்?
ஆப்வியஸ்லி என்னோட முதல் படம் தமிழுக்கு என் ஒன்றை அழுத்தவும்.
ஓகே, அது வந்து மெட்ராஸ்ல தான் ஷூட் பண்ணாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, புரியுது. அதாவது மெட்ராஸ்காரனுக்கு ஆப்போசிட்டா மெட்ராஸ்காரி.
மெட்ராஸ் காரி,
நீங்க வந்து ஒரு மெட்ராஸ்காரி ஆயிட்டீங்கன்னா எங்க ரெண்டு பேரை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
அதாவது உங்க எல்லாருக்குமே நல்ல வார்த்தை வருது அப்படின்றது எனக்கு நல்லா தெரியுது.
போடா அண்டவனே நம்ம பக்கம் இருக்கா.
போடா
அயனாவரம் பக்கத்திலே வாயாவா,
இல்ல போடா அண்டவனே நம்ம பக்கம் இருக்கு.
போ.
அண்ணவனே நம்ம பக்கம் இருக்கான்.
ஆடா பாவிகளா, பஞ்சு டைலாகே உன்னை திட்டுற மாதிரி சொல்லியிருக்கு.
சும்மா கிடையாது. ஹலோ அக்கா, போடா அண்ணவனே நம்ம பக்கம் இருக்கா. புரியுதா உங்களுக்கு?
அது என்ன கைய ஒரு மாதிரி இறக்கி சொல்ற?
இல்ல இல்ல இன்னொரு இருக்கு.
இன்னொன்னு இருக்கா?
லாஸ்டா வந்தா முக்கியம் கிடையாது.
வஸ்டா போக கூடாது, அதுதான் முக்கியம்.
ஏய் லாஸ்டா வந்தா முக்கியம் கிடையாது, லேட்டஸ்டா வந்தாதான் முக்கியம் டூட்.
சரிம்மா.
ஓ, வாழ்க்கையில யாரு ஃபர்ஸ்ட் வரான்னு முக்கியம் இல்ல, லாஸ்ட்ல வர
ஒரு அண்ணா, இவங்க இந்த டைலாக் முடிக்கும் போது அங்க இருந்து அப்படின்னாங்க. யார் அது?
ஏய் பாடு.
ஃபேன்னா?
யா
இல்ல கத்துனது.
சரி, அப்போ எங்க அண்ணா ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாரு, எஸ்டிஆர் சாரோட டைலாக் ஒன்று சொல்லுவாரு, அதை நீங்க சொல்வீங்களா?
ஓகே
சொல்லுங்க.
சொல்லுங்க
ஓகே, என்னாச்சு? ஓகே, அங்கேயா? ஓகே. வாழ்க்கையில யாரு ஃபர்ஸ்ட் வரான்றது முக்கியம் இல்ல, யாரு லாஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் வராவோ அதான் முக்கியம். Yes, come on.
Madam சொல்லுங்க மேடம், நல்லா சொல்லுங்க மேடம், சொல்லிட்டு போங்க மேடம்.
வாழ்க்கையில யார் ஃபர்ஸ்ட் வரான்றது முக்கியம் இல்ல, லாஸ்ட்ல இருந்து யார் ஃபர்ஸ்ட் வரான்றதா முக்கியம்.
வாழ்க்கை ஒரு வட்டம்.
வாழ்க்கையிலே
சரி, இல்லைன்னா நான் ரொம்ப சிம்பிளா நான் சொல்லிடுறேன்.
சரி, நான்
I will say what
எவ்வளவு பெரிய டைலாக் நான் சொல்றேன், பாருங்க.
வாழ்க்கையில யாரு ஃபர்ஸ்ட் வரான்றது முக்கியம் இல்ல, லாஸ்ட்ல யாரு ஃபர்ஸ்ட் வரான்றதா முக்கியம்.
வாழ்க்கையிலே யாரு ஃபர்ஸ்ட் வராந்த முக்கியம் கிடையாது.
முக்கியம் இல்லை.
லாஸ்ட்ல
லாஸ்ட்ல யாரு ஓடி வராங்கன்னு தான் முக்கியம்.
லாஸ்ட்ல யாரு ஃபர்ஸ்ட் வர?
யார் ஃபர்ஸ்ட் வந்தாதான் முக்கியம்.
ஆமா, நீங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுதான் முக்கியம்.
ஓடி வாங்க, இப்ப எல்லாரும் ஓடி வாங்க.
ரொம்ப அருமை, அற்புதமான ஒரு டைலாக். மெட்ராஸ்காரன் எங்கு பார்த்தாலும் உங்களுடைய புகழ் பரவி கொண்டிருக்கிறது. அதற்கு ஒன் ஆஃப் the காரணம் ஐஸ்வர்யா தத்தாவும் தான். அவர்கள் செல்லும் இடமெல்லாம் அவங்களுடைய விசிறி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
Thank you.
அவர்கள் அனைவரையும் madraskaaran படத்தை திரைப்படத்தை திரையில் பார்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கவலையப்படாதீங்க, பார்ட் 2 மெட்ராஸ் காரி அப்படின்னு சொல்லிட்டு எங்க producer
No, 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 not part 2 Jagadish. நம்ம ஏதாச்சும் வேற ஏதாச்சும் பண்ணலாம். ஓகே, வேற ஓட டீமோட.
அதுதான் நான் சொல்றேன்.
ஓகே, சோ வேற ஏதாச்சும் கூடிய சீக்கிரமா SR Production is coming up with some new venture and I'm going to
அங்க முடியுது. ஆஹா, தெரியும் sir.
Thank you, thank you. எனக்கு புரிஞ்சு அவங்க ரொம்ப வேகமா கிளம்புறாங்க. Thank you, thank you so much.
Yes, we will see at Madras Kaari.
எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் மீடியா அண்ட் ப்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ட் வணக்கம். இது முடிஞ்சிச்சா பேசுறது? SR production வந்து it's my home production. இந்த ப்ரொடக்ஷன் கிரியேட் பண்ணுறதுக்கு நானும் ஜெகதீஷ் வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து யோசிச்சு தான் நம்ம முடிவை எடுத்துட்டோம். சில விஷயங்கள் வந்து என்னோட அகேன்ஸ்ட்ல போனால் கூட I said that yes, my friend has to win. அவங்களுக்கு ஒரு கனவு இருந்துச்சு, அவங்க ப்ரொடியூசர்லாம் வாழணும். அதே மாதிரி எஸ்ஆர் ப்ரொடக்ஷனில் first priority was to bring out the best talents. எவ்வளவு பெஸ்ட் டேலண்ட்ஸ் எல்லாம் முன்னாடி கொடுக்க முடியும், எடுத்துகிட்டு வர முடியும். It's been 10 years of my journey and 10 இயர்ஸில் வந்து நிறைய போராட்டம் ஆப்வியஸ்லி பார்த்துருக்கேன். பட் ஜெகதீஷ் உன்னை பார்க்கும்போது I feel that you should win. அவங்க நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீ உண்மையில ஜெயிக்கணும் இந்த படம்ல. சில decisions which I take or I took for this Madraskaaran, I know it's a good decision. நான் நம்புறேன் நீங்கள் எல்லாரும் madraskaaran பார்ப்பீங்க. நான் நம்புறேன் madraskaaranக்கு நீங்கள் அவ்வளவு லவ் கொடுக்குறீங்க. அண்ட் அவ ஒரு நல்ல producer. I feel is one of the best producer. 10 years of my journey, I've seen so many producers of my life and சில படங்கள்லாம் வந்து அப்படியே விட்டோ இல்லாட்டி அப்படியே ஸ்டாப் ஆகல போயிடும். நம்ம ஆர்டிஸ்டோட அந்த ஃப்ளோ இருக்கும், ஆக்டிங்கோட ஃப்ளோ அப்படியே போயிடும். ஸோ நம்மளுக்கு ஒரு எல்லா ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப முக்கியம் நம்மளோட கனவு நெக்ஸ்ட் லெவலில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு. So I feel that he has given me one chance to prove that I am a good artist and I'm a good actor also. Let's come back to all the cast and crew. Obviously, Shane Nigam, எல்லாருக்குமே, like, I'm also a huge fan of him and so many fans for him. Welcome, Shane, to Tamil Nadu. தமிழ்நாட்டிலே வந்து ஒரு அன்பு, ஒரு பாசம் இருக்கு எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே மற்ற ஸ்டேட்ஸ்லேருந்து வரும்போது. ஸோ அந்த love, everything is always welcome for him. And Niharika, you have done a great performance. I've seen the song, it's actually amazing. You have danced your heart out. And yeah, it's a great opportunity for Vali Mohandas. I feel that நிறைய டைரக்டர்ஸ்க்கு இந்த ஒரு பட்ஜெட் ஃபில்ம் கிடைக்காது. நிறைய டைரக்டர்ஸ் இருக்கு, I'm honestly speaking. So இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் நெக்ஸ்ட்டு நல்லா யூஸ் பண்ணி ஆப்வியஸ்லி பெரிய டைரக்டர் வாங்க. And thank you, Satish, for giving a great treat. And not last but not the least, thank you, Saregamapa. Thank you, the legendary music director, Mr. A.R. Rahman sir, and Mani Ratnam sir. Wholeheartedly thank you for giving us the rights of Kadhal Sadugudu for Madraskaaran. Alaipayuthey has always been my favorite film, and சின்ன வயசுலேருந்து லவ் ஸ்டோரி பார்க்கும்போது காதல் சத்குருடா மறக்கவே முடியாது. So that's what I was telling to Jagdish. சத்தியமாக சொல்கிறேன், நீ ரொம்ப லக்கி. இந்த ஒரு பாட்டு நிறைய டிரெக்டர்ஸ்க்கு போகணும். It could have gone to so many directors because the rights was there with Saregamapa. நான் உனக்கு வந்துடுச்சுன்னா அது உனக்கு பெரிய விஷயம் ஜெகதீஷ். So you are lucky. Prasanna, thank you so much for being an amazing cinematographer, because the cinematography plays such an important role for a film. Coming back to all the people, those who have been a part of Madraskaaran, அவங்க சொல்றாங்கன்னா PSS G J JCC boys, JCC boys, thank you so much wholeheartedly. நீங்கெல்லாம் ஆக்சுவலி நீங்கெல்லாம் எல்லாமே நம்ம madraskaaran அவ்வளவோ பிளேஸ்ல கூட்டிட்டு போக முடியாது.
நான் எல்லா படம் பார்க்கும்போது மட்ராஸ்காரனோட அந்த பேனர்ஸில் இருக்கேன். விஷ்ணு அண்ணா, thank you so much Vishnu Anna. You been the backbone of Madraskaaran starting from the shoot. அந்த ஒருத்தர் இருக்காங்க, maybe they are not the main face of the film, but இந்த படம்க்கு முன்னாடி பின்னாடி அவங்கள வந்து உண்மையால ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் அவங்க நின்றுட்டு எல்லா டே டு நைட் வேலை செய்கிறாங்க. அந்த அவங்களுக்கு நன்றி. உங்களுக்காக madraskaaran ஜெயிக்கணும். அண்ட் எனக்காக நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நான் ஆக்சுவலி உண்மையில ட்ரை பண்ணேன். இது படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தெரியும் like what is the scenario, but it's okay. There is always a better days for every day, everything. And thank you so much. உங்கள் எல்லாருக்குமே நன்றி. நீங்கள் madraskaaran வரும்போது அந்த ஒரு நம்பிக்கையோட இருக்கு. அந்த நம்பிக்கை நீங்கள் எல்லாம் சேஞ்ச் பண்ணி ரியாலிட்டியில், கனவு ரியாலிட்டியில் சேஞ்ச் பண்ணுங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. Thank you so much.